பாபநாசம் அருகே மணல் எடுப்பதை தடுத்துநிறுத்தவலியுறுத்தி அதிமுகவினர் பாபநாசம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா கொள்ளிடம் கரையோர பகுதியில் திருவை காவலூர், மன்னிக்கரையூர், எடக்குடி உள்ளிட்ட 10 கிராமங்களுக்கு பாதுகாப்பு அரணாக உள்ள மணலை தனிநபர் ஒருவர் பொக்லின் JCB இயந்திரம் மூலம் அள்ளுவதை உடனடியாக தடுத்து வலியுறுத்தி பாபநாசம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தஞ்சை அதிமுக மேற்கு மாவட்ட செயலாளர் ரத்தினசாமி தலைமையில் பாபநாசம் ஒன்றிய செயலாளர் சண்முக பிரபு, முன்னாள் எம்எல்ஏக்கள் இளமதி, சுப்பிரமணியன், ராம்குமார், ஒன்றிய செயலாளர்கள் OA Ramachandran, AV Suryanarayanan, Cholapuram Arivazhagan, Gopinathan ஆகியோர் முன்னிலையில் அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் சட்டவிரோதமாக மணல் அள்ளுவதை தடுக்க வலியுறுத்தி தமிழக அரசிற்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் பாசறை மாவட்ட துணைத் தலைவர் திருமாவளவன், பாபநாசம் நகர செயலாளர் சின்னையன் மற்றும் ஒன்றிய நகர கிளைக்கழக நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம் காரணமாக பாபநாசம் தாசில்தார் வளாக பகுதியில் பதட்டமான சூழ்நிலை நிலவியது. அப்பகுதியில் பாபநாசம் துணை காவல் கண்காணிப்பாளர் முருகவேலு தலைமையில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. துணை போகாதே, துணை போகாதே. காவல்துறையே துணை போகாதே. மணல் திருட்டுக்கு துணை போகாதே. போடாதே, போடாதே. பொய் வழக்கு போடாதே. மண் என்று பொய் சொல்லி மணலை திருடும் மணல் மாபியாக்களை எதிர்த்து ஆர்ப்பாட்டம். ஆய்வு செய், ஆய்வு செய்.
அரசே, விடியா அரசே, மண் என்ற போர்வையில் மணல் எடுக்க உத்தரவு வாங்கிய உதயகுமார் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
ஒடுக்காதே, மக்களின் போராட்டங்களை ஒடுக்காதே. காப்பாற்று, காப்பாற்று. 20 கிராம மக்கள்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். அதிமுகவின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது. உதயகுமார் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. போராடுவோம், போராடுவோம். இறுதி வரை போராடுவோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
புரட்சி தமிழரின் ஆர்ப்பாட்டம்.
ஊராட்சியிலே கொள்ளையடிக்கப்படுகின்ற மணல் பிரச்சனை சம்பந்தமாக நாங்கள் பல முறை முயற்சி எடுத்தோம். அதை தொடர்ந்து அந்த மணல் எடுப்பதை அவர்கள் நிறுத்தப்பாடில்லை. அதனால் அதை கண்டித்து கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய அனுமதியோடு இந்த மக்களுக்காக இருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் மக்களோடு இருக்கும் என்ற நோக்கத்தோடு இந்த ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுத்து இன்று சிறப்பாக பண்ணி கொண்டிருக்கிறோம்.
சார், தொடர்ந்து மணல் எடுக்கும் பட்சத்தில் வேறு ஆர்ப்பாட்டங்கிறது தொடருமா? அது என்ன மாதிரியான ஆர்ப்பாட்டமா இருக்கும்?
நிச்சயம் தொடரும், நிச்சயம் தொடரும்.
சாலை மறியல். அடுத்த சாலை மறியல் தான்.
என்ன மாதிரியான போராட்டமா இருக்கும் சார்?
சாலை மறியல் அடுத்தது. இவங்க இல்லைன்னாக்க அடுத்தது சாலை மறியல், உண்ணாவிரதம், சிறைநிரப்பு போராட்டம், இது அனைத்தும் நடைபெறும்.
இல்லைன்னா சிறை நிரப்பு போராட்டம். எதுலையும் விட்டு கொடுக்குற மாதிரி இல்ல.